வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension உயர்வு, அதாவது புது ரூல்ஸ், 10 ஆண்டு சர்வீஸ் இருந்தால் அனைவருக்குமே பென்ஷன் கிடைக்குங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பென்ஷன் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் செக்டார் எம்ப்ளாயிஸ், அதாவது பார்த்திங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிங்க, அதுவும் குறைந்த சேலரியில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தொழிலாளிகள் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாற்றங்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஜாப் மாற்றங்கள் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் தொகை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா யாராவது கரியர் பிரேக் எடுத்திருந்தாலும், அதாவது மேரேஜுக்கு அப்புறம் வேலைக்கு போகலை, அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வேலைக்கு போகலை, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா 10 ஆண்டு சர்வீஸ் பூர்த்தி செஞ்சிருந்தால் அவங்களுக்கும் இந்த பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிட் லெவல் ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா நடுத்தர படிப்பாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு முன்னாடி வேலையை நிறுத்திட்டாங்க அப்படின்னாலும் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷம் வேலை பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட 58வது வயசில் அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒரு எலக்ட்ரிஷியன் 11 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவருக்கும் அந்த EPS rule படி அவருக்கும் அந்த பென்ஷன் தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் கண்டினியூஷன் அடுத்த பார்ட்டில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.